ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஏழாம் வகுப்பு பருவம் ஒன்று இயல் ரெண்டுல காடு அப்படிங்கிற பாடத்தோட புக் பேக் ஆன்சர் பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை கன்றை விடை ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை காடு பிளஸ் எல்லாம். கிழங்கு பிளஸ் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் விடை கிழங்கெடுக்கும். நயமறிக. பாடலில் உள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. பக்கம் இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சாம் பக்கத்துல இந்த பாக்ஸ்ல ஆன்சர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. குருவினா ஒன்னு, காட்டுப்பூக்களுக்கு எதனை உவமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார்? விடை காட்டுப்பூக்களுக்கு எதனைங்கிறத மட்டும் அடிச்சுட்டு கார்த்திகை விளக்கைன்னு எழுதிக்கோங்க. காட்டுப்பூக்களுக்கு கார்த்திகை விளக்கை உவமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார். இரண்டு, காட்டின் பயன்களாக கவிஞர் சுரதா கூறுவன யாவை? பக்கம் இருபத்தி அஞ்சு. பக்கம் இருபத்தஞ்சு பாடலின் பொருள்ல அந்த ரெண்டாவது லைன், கண்கள் குளிர்ச்சி பெறும் காடு பல வகையான பொருட்களை தரும், காய்கனிகளையும் தரும், எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும். அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. இதான் ரெண்டாவது குருவினாக்கு ஆன்சர். சிறுவினா, காடு பாடலில் விலங்குகளின் செயல்களாக கவிஞர் சுரதா கூறுவன வச்சு எழுதுக. பக்கம் இருபத்தி அஞ்சு. பக்கம் இருபத்தஞ்சு பாடலின் பொருள்ல செகண்ட் பேரா, பச்சை நிறத்துல இருந்து அலைந்து திரியும் வரைக்கும் அந்த பேரா ஃபுல்லா சிறுவினா ஒண்ணுக்கு ஆன்சர். சிந்தனை வினா, காட்டை இயற்கை விடுதி என்று கவிஞர் சுரதா கூற காரணம் என்ன? இதை நான் ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுக்கு காட்டுறேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் ஆகியவற்றுக்கு தங்குமிடம், உணவு ஆகியவை காட்டில் இயற்கையாகவே கிடைக்கும். எனவே காட்டை இயற்கை விடுதியாக கவிஞர் கூறுகிறார். நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.